பாஸ்கரன் எஸ்பி சைபர் கிரைம் இந்த ஃபெடெக்ஸ் கொரியர் நம்ம டிஜிபி ஒத்துழைப்படி இந்த ஃபெடெக்ஸ் கொரியர் வந்து இப்போ ரொம்ப வந்து சீரியஸாக இருக்குது மக்கள்கிட்ட வந்து பீதியை வந்து அதிகமாக உண்டு பண்ணுது அது என்னென்னா ஃபெடெக்ஸ்னு ஒரு கொரியர் சர்வீஸு அந்த கொரியர் அந்த இதெல்லாம் அது அது வந்து உண்மையான ஒரு கொரியர் சர்வீஸே நம்ம இருக்குது பட் இருந்தாலும் ஒரு பேக்காக வந்து நாங்கள் தான் அந்த ஃபெடெக்ஸ் கொரியர் சர்வீஸ் வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தங்களை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பார்சல் வந்தால் மாதிரி இல்லை நீங்கள் யாருக்கோ பார்சல் அனுப்புனா மாதிரி அது ஒரு இல்லீகல் பார்சல் என்று சொல்லிட்டு உங்களை முதல்ல ஒரு குற்றவாளியை உங்கள்கிட்ட காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி கார்டு உங்களுடைய பேன் கார்டு உங்களுடைய ஆதார் கார்டு தான் அதில் வந்து இருக்குதுன்னு சொல்லி உங்களை பயன்படுத்திட்டு உங்களை என்ன பண்ணுறாங்க நீங்கள் வந்து இப்போ போலீஸ்கிட்ட பேசுங்க மும்பாயோடைய இந்த அந்தாரி அந்தாரி போலீஸ் கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து அவங்கக்கிட்ட கால் டைவர்ட் பண்ணி விடுற மாதிரி பண்ணுறாங்க அந்த போலீஸ் என்ன பண்ணுறாங்க சார் நீங்கள் பேச நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணுறா மாதிரி தெரியல எதுக்கும் உங்களுடைய ஆதார் கார்டு இப்போ இதெல்லாம் வந்து டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டு உங்ககிட்டயே வாங்கிக்கிறாங்க அதுக்கப்புறம் சார் இதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது எனக்கு த தத்தேகமாக இருக்குது நான் ஆர்பிஐ கிட்ட அனுப்புகிறேன் இல்லைன்னா கிட்ட அனுப்புகிறேன் சொல்லி அங்கேருந்து ஒரு கால் டைவெர்ட் பண்ணி அவங்கள வந்து ஸ்கைப்பு மூலிமா உங்களை பேச வைக்கிறாங்க அதுக்கப்புறமா சரி சரி இந்த குற்றத்திலிருந்து உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பணம் கொடுக்குறீங்களா ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற அப்படி எல்லா பேலன்ஸ் தெரிஞ்சுக்கிறாங்க அதை அப்படியே உங்கள்கிட்டருந்து மிரட்டி உங்களை இந்த ஃபோன் கால் வந்ததுலேருந்து பணம் அவங்களுக்கு போடுறவர்களையும் உங்களை பீதியிலேயே உட்கார வைப்பாங்க ஸ்கைப் மூலிமா நீங்கள் என்ன ஆக்டிவிட்டி பண்ணுறீங்கன்றதையும் பார்த்துக்கிறாங்க ஸோ இது வந்து ஒரு பெரிய பீதியில் வந்து பண்ணுறதால இன்றைக்கி வந்து இந்த ஃபெடக்ஸ் கொரியருன்ற ஒரு அஃபரன்ஸ் வந்து டைட்டிலே ஃபெடெக்ஸ் புரியும் ஆகிடுது ஸோ ஊரில் மக்களுக்கு பீதி இருக்குதுன்றதுனால இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை எங்கள் டிஜிபி டாக்டர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் உத்தரவின் பேரில் இதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் கவனத்தை கொண்டு வரேன் இதை உங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் சகோதர சகோதரிகள் உங்கள் சூழ்நிலையில் இருக்கிறவங்க உங்கள் சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இதை சொல்லுங்கள் இதை மாதிரி ஃபெடெக்ஸுன்னு வந்து உங்கள்கிட்ட கால் வந்ததுன்னா காலை கட் பட்டு அடுத்த வேலையை பாருங்கள் அதுக்கு செவி சாய்க்காதீங்க தான் எங்களுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம்